வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் நல்லா பஞ்சு போல் நூல் நூலாக இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த அளவில் மாவு அரைச்சா இந்த மாதிரி பஞ்சு மாதிரி நமக்கு இடியாப்பம் வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ரேஷன் பச்சரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு முறை நல்லா கழுவிட்டு வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதனோட அளவு பார்த்திங்கன்னா டம்ளரில் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அரிசி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அரிசி வந்து நல்லா நொறுங்கணும், நல்லா சத்தம் வரணும். அதுதான் சரியான பதம். இப்போ இடியாப்பத்துக்கான அரிசி ரெடியாக இருக்குது. இப்போ இதை மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிஷினில் அரைக்கிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, இதுக்கு முன்னாடி ஏதாவது அரைச்சிருக்காங்களா அப்படின்றத கேட்டுட்டு அரைக்க கொடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் பச்சரிசி எடுத்துகிட்டு போயிட்டு அதை அரைச்சி வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த இடியாப்ப மாவை அரைச்சி வாங்கிக்கோங்க. அப்போ நமக்கு எந்த மாவுமே அதில் சேராமல் நல்லா மாவு வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்கும். இப்போ இடியாப்ப மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவில் தான் உங்களுக்கு இடியாப்பம் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ இடியாப்பம் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட வண்டு பூச்சி எதுவுமே வராது, ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சல்லடை வச்சுருக்கேன். இதில் நம்ம அளந்து வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சல்லிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீ டைமில் எல்லா மாவுமே சல்லிச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ தான் அரைச்சிட்டு வந்தேன் அப்படின்றதுனால தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து சலிச்சுக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குருணை ஏதாவது இருந்தால் கூட வந்துடும். இப்போ இன்னொரு கப்பு மாவையும் சேர்த்து சலிச்சிடலாம். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த எண்ணெய் ஊற்றும் போது நமக்கு இடியாப்பம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கலந்தாச்சு. மாவு பிசைறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த தண்ணியில இருந்தால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து மாவில் சேர்த்துருக்கிறேன். இப்போ ரெண்டாவது டம்ளர் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடுங்க.
தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணியோட அளவெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு அரிசி ஒரு ஒரு மாதிரி தண்ணி இழுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இடியாப்பம் மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இட்லி பாத்திரத்தில் ஒரு கிண்ணத்தை கவுத்து போட்டு வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கட்டும். அடுத்து மாவும் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்திருக்குது. இப்போது இது நிறைய மாவு இருக்குது, பிசைய முடியாது. இதில் பாதி அளவுக்கு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்குது. நம்ம சூடாக இருக்கும்போதே பிசைஞ்சாதான் நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் மாவு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு எடுத்து கொஞ்சம் போட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம் மாவு பிசைகிறதுக்கு நம்ம தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா இடியாப்பம் நல்லா வராது. இப்போ பாருங்கள், நான் சுடு தண்ணியை தான் ஊற்றி இப்போ பிசைகிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து இடியாப்ப குழலில் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம இடியாப்ப குழலில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த இடியாப்ப குழல் இருக்கோ அதில் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி மரக்கட்டையில் இருக்கிற இடியாப்ப குழலில் தான் சேர்க்க போகிறேன். இப்போ இதில் சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக போடாதீங்க, கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு புழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு போட்டாச்சு. இடியாப்பம் புழியறதுக்கு பார்த்திங்கன்னா நான் மாவு ஜல்லடையில் வர இந்த ரவா ஜல்லிக்கிறதுக்கு ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க, மாவு ஜல்லிக்கிறதுக்கு ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டுத்தில் தான் நான் எப்போதுமே இடியாப்பம் புழிவேன். இப்போ அதில் தான் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த தட்டில் புழிவீங்களோ அதில் எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் இடியாப்பம் பாருங்கள், ஈஸியாக வருது பாருங்கள். புழியறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இருக்காது, ஈஸியாக வரும் புழியறதுக்கு.
இடியாப்பமும் பூ மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொரு பிளேட்டில் புழிஞ்சு காமிக்கிறேன். உங்ககிட்ட அந்த மாவு ஜல்லடையெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண தட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் புழிஞ்சிக்கலாம் நம்ம. உங்களுக்கு எதில் இடியாப்பம் புழியறதுக்கு ஈஸியாக இருக்குமோ, இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் கூட நான் எப்போவுமே இந்த மாதிரி தட்டில் தான் புழிஞ்சு எடுப்பேன். அதனால் இதில் செய்கிறேன் நான். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதில் புழிஞ்சிக்கோங்க. இந்த தட்டில் நம்ம இடியாப்பம் செஞ்சால் கூட ஒட்டாமல் தான் வரும், சூப்பராக வரும். இப்போ இடியாப்பம் புழிஞ்சாச்சு. அடுத்து இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், தண்ணி இந்த மாதிரியே நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற இடியாப்ப தட்டை இதில் வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே டக்குன்னு வெந்துடும். அதனால தான் நான் இந்த மாதிரி செய்வேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே அது வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இடியாப்பம் வச்சு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இடியாப்பம் பூ போல் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பிளேட்டை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இடியாப்பம் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போது அந்த தட்டை வெளியில் எடுத்துட்டு நம்ம இன்னொரு தட்டை அதில் வச்சிடலாம். வச்சுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இன்னொரு ஒரு மூணு நிமிஷத்தில் அதுவும் வெந்துடும் நமக்கு. இப்போ இன்னொரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள் இந்த பிளேட்லேயும். இப்போ இதையும் வெளியில் எடுத்துடலாம். இந்த வீடியோவில் நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி மாவு அரைச்சி எப்படி இடியாப்பம் செய்யணும் அப்படின்றத செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.
கட் பண்ணு.